Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலபஸ்ல இருக்கக்கூடிய அழகான சொல்லகராதியில இருந்து ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் பத்தின வீடியோ தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு சொல் குறித்த பல சொற்கள் அப்படிங்கிறது எது தெரிஞ்சாதான் எழுத முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு லெசன்லையும் இருக்கக்கூடிய பொருள் கூறுக தெரிஞ்சா மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா எழுத முடியும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பொருள் தெரிஞ்சா மட்டும்தான் எதிர்ச்சொல் போட முடியும். பொருள் கூறு தெரிஞ்சா மட்டும்தான் எதெல்லாம் ஒன்னா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியும். அப்போ ஒரு சொல்லுக்கான பல பொருள் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த பொருள் கூறு படிக்கணும். ஸோ நம்மளோட டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா தெரியும், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறையவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வெற்றிக்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கும். ஸோ வந்து நம்மளுடைய அதாவது ஒவ்வொரு லெசன் வைஸ்லையுமே சிலபஸ் அடிப்படையில என்ன இருக்கோ அது தொடர்பான தேர்வுகளுமே உங்களுக்கு முதல்ல இருக்குது. ஸோ நீங்க வந்து இன்னும் டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணல அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்துட்டாவது ஜாயின் பண்ணுங்க. சீக்கிரம் பாஸ் பண்றதுக்கு பாருங்க. அறிவு என்ற பொருள் தரக்கூடிய வேற வேற சொற்கள். நமக்கு அறிவுன்னா என்ன தெரியும்? மதி அப்படின்னு மட்டும் தெரியும் இல்லையா? ஞானம்னா அறிவு தான், உணர்வு அப்படின்னாலும் அறிவு தான், விவேகம் அப்படின்னாலும் என்னது அப்படின்னா அறிவு தான், மேதை அப்படின்னாலும் என்னது அப்படின்னா அறிவு தான். சரிங்களா? அதனாலதான் பெண்களினுடைய அந்த ஏழு நிலைகள்ல அறிவை அப்படின்னு ஒரு இது இருக்கும். அறிவை அதாவது அறிந்து கொள்ளக்கூடிய திறன் இருக்கும்ல, அதை வந்து சொல்லுவாங்க அறிவை அப்படின்ட்டு. ஸோ அறிவு அப்படின்றது ஞானம், மதி, உணர்வு, விவேகம், மேதை. சரிங்களா? அடுத்து அழகு. அழகு அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? எழில், பொலிவு, வனப்பு, வடிவு. அதே மாதிரி மா அப்படின்னாலும் என்னது? அழகுதான். அது ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கக்கூடியது, அதுவும் அழகுதான். முருகன் என்றால் என்னது? அழகுதான். சரிங்களா? சோ இதெல்லாமே எழில், வனப்பு, வடிவு, இது எல்லாமே என்னது அப்படின்னா அழகு அப்படின்ற ஒண்ணு என்ன செய்யும் அப்படின்னா குறிக்கும். அடுத்து அருள் அப்படிங்கிறது இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். இந்த எல்லாமே என்னது அப்படின்னா அருள் புரிக அப்படின்றத அர்த்தம். அருள் அப்படிங்கிற வார்த்தை. அம்பு, அம்பு விடுறது என்ன சொல்லுவாங்கன்னா, அம்புக்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்கு. என்னென்ன அதாவது இந்த அம்பு அப்படிங்கிற அந்த பொருளை குறிக்கக்கூடிய வேற வேற பெயர்கள் என்னென்னா, கணை, கணைனா அம்பு, அஸ்திரம் அம்பு, சரம்னா அம்பு, பானம்னா அம்பு, வாளி, இந்த வாளினால் என்னது? அம்புதான். அடுத்து ஆசிரியர், உபத்தியாயன், ஆசிரியர், உபத்தியாயன், தேசிகன், தேசிகன்னா யாரு? ஆசிரியர். ஆசு அரியர். சரிங்களா? குற்றங்களை களைபவர் உபத்தியாயன், ஆசான். அதே மாதிரி அந்த கணக்காயர் உரையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. கணக்காயர்னாலும் கணக்குரைப்பவர் அந்த ஆசிரியரை குறிக்கும். அடுத்து அல்லல் அப்படின்னா என்னது? துன்பம். அல்லல் அப்படின்னா என்னது? துன்பம். அப்ப துன்பம் அப்படின்ற அந்த பொருளை தரக்கூடியது அல்லல், இன்னல், துயர், இடும்பை.
இது எல்லாமே என்னது அப்படின்னா துன்பத்தை தான் குறிக்கக்கூடியது. சரி, மிடிமைன்னு ஒரு வார்த்தை இருக்கு, யாருக்கா தெரியுமா? மிடிமைனா வறுமை அப்படின்னு குறிக்கும். அல்லல்னா துன்பம், இன்னல் துன்பம், துயர் துன்பம், இடும்பை, இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா? அப்ப இடும்பை, இடும்பைக்கு இடும்பை கொடுப்பர். யாரை கொடுப்பாங்க? துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பவர். சரிங்களா? சோ அந்த இடும்பை அப்படின்னா துன்பம். அடுத்து அரக்கன். அரக்கன் அப்படின்றதுக்கு வேற வேற பெயர்கள் என்னென்னலாம் இருக்கு? ராட்சசன் அப்படின்னு சொல்லுவாங்க, ராக்கதன், நிசிசரன், நிறுத்தம், ராட்சசன். இதெல்லாமே என்னது அப்படின்னா அரக்கனை குறிக்கக்கூடியது. யமன் அரக்கன்ல சேருவாரா? சேர மாட்டாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். யமனையும் கொடுத்து நம்மள என்ன செய்வாங்கன்னா ட்விஸ்ட் பண்ணுவாங்க. அடி அப்படின்னுவாங்க, அடி அடின்னு சொல்லுவாங்க. பாதம் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். தாழ், தாழ் பணிந்தேன், அவருடைய அடி பணிந்தேன். கால் அடி பாதம், பதம் பாதம், கழல். அதனாலதான் கழல் அப்படின்றது கால் அணிகிறது, தண்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ அதெல்லாமே இதெல்லாமே ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடியது. அடுத்து ஏழுல என்னென்னலாம் இருக்கு? கடல், அரி கடல். சரிங்களா? அரின்றதுக்கு இன்னொரு பொருளும் இருக்கும், சிங்கம். சரிங்களா? இந்த எந்திரன் படத்துல கூட பாட்டு இருக்கும், அரிமா அரிமா நானும் ஆயிரம் அரிமா. சரிங்களா? அலை கடல், ஆர்கலி கடல், ஆழி கடல், திரை கடல், விரிநீர் கடல், முன்னீர் கடல், பறவை கடல், சமுத்திரம் கடல், அளவம் கடல், பெருநீர் கடல், வவ்வம். இது எல்லாமே என்னது அப்படின்னா கடலை குறிக்கக்கூடிய சொற்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான சொற்கள். ஸோ நீங்க இதெல்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நம்ம அலைக்கு படிச்சிருக்கோம், கடலுக்கு படிச்சிருக்க மாட்டோம். ஸோ தயவு செய்து படிங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும்பாங்க. ஆழினா பெருங்கடல். சரிங்களா? அடுத்து அன்பு, நேசம், பரிவு, ஈரம், நேயம், மனித நேயம், அந்த அன்பு, பற்று, கருணை, இதெல்லாமே என்னது அப்படின்னா அன்பை குறிக்கக்கூடாது. அரசன், கோனா அரசன், கொற்றவன் அரசன், கோன் அரசன், காவலன் அரசன், வேந்தன் அரசனை குறிக்கக்கூடியது, ராஜா அரசனை குறிக்கும், மன்னன், இது எல்லாமே என்னது அப்படின்னா அரசனை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். வேந்தர், காவலன் அப்படின்னாலே யார் தானா? அரசன் தானா. ஒரு நாட்டோட காவலன் அவர்தான். அடுத்து அரசி, அரசிக்கு ராணி, தலைவி, இறைவி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அமைச்சர், மந்திரர், சூழ்வோர், நூலோர், மந்திரிமார் இருந்தாலும் அமைச்சருக்கு இருக்கக்கூடிய வேறு பெயர்கள். அக்னி அப்படின்னா என்ன அர்த்தம்னா நெருப்பு, தீ, தழல். இதெல்லாமே என்னது அப்படின்னா நெருப்பை குறிக்கக்கூடியது. இப்ப அச்சம்ங்கிறாங்க. கிளினால அச்சம், அது எந்த கிளிங்கிறது உங்களுக்கான கேள்வி. சரிங்களா? கிளினா அச்சம், அதுல எந்த கிளிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட டெஸ்பேச் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா நீங்க தனியா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அச்சம், பயம், பீதி, உட்கு, இதெல்லாமே என்னது அப்படின்னா அச்சத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? பீலினா என்னது? மயில் தொகை. ஊன் உணவு, இறை, இது ரெண்டுமே ஊன். இந்த ஊன்னா என்னது? மாமிசம்.
சத உடல், அதை குறிக்கக்கூடியது. திணை, திணைன்னு சொல்லுவாங்க. திணைன்றது ஒழுக்கம். உயர்திணை அக்ரிணையில வரும் இல்லையா? உயர்ந்த திணை ஒழுக்கமுடையது, அக்ரிணை. உயர்வு அல்லாத திணை. ஆனா இப்ப அதுதான் ஒழுக்கமா இருக்கு இப்ப நடைமுறையில சொல்லணும்னா. அடுத்து திணைனா தானிய வகை. அன்னம் அப்படின்னா மேல்வாய், உள்நாக்கு. அன்னம் அப்படின்னா பறவை. அரிசி சோறு. வேற என்ன அரிசியை குறிக்கக்கூடிய சொற்கள் இருக்கு, சோறை குறிக்கக்கூடியது. இது உங்களுக்கான கேள்வி. வெள்ளம் அப்படின்னா கரும்பு சாரோட கட்டி. இந்த வெள்ளம் அப்படின்னா நீர்ப்பெருக்கு. இந்த வெள்ளம் அப்படின்றது சிக்ஸ்த் புக்ல எந்த நூல்ல இடம் பெற்றிருக்குன்னு கொடுத்திருப்பாங்க, பதிற்று பத்து. சரியா? அகன்ற சுடர், சுடர் சூரியன், அகன்ற, சரிங்களா? சுடர், விரிந்த சுடர், இதெல்லாமே என்னது அப்படின்னா சூரியனை குறிக்கக்கூடிய. இது மட்டும் இல்ல, பருதின்றது சூரியனை தான் குறிக்கும். இங்க அகன்ற சுடர்னு கொடுத்திருக்காங்க, பருதியை குறிக்கல. சரியா? அடுத்து ஆர்கலி அப்படின்றாங்க. ஆர்கலி மழையை குறிக்கக்கூடியது, மழையை தானே குறிக்குது ஆர்கலினா. அதே மாதிரி பாருங்க, கடல், ஆரவாரம், பேரொளி, வெள்ளம். அடுத்து கட்புல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு வகை பறவை, ஒரு புலவன். இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஆர்கலிங்கிறது வெறும் மழையை மட்டும் குறிக்காது, ஆரவாரம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா பல சொல், ஒரு சொல் வேற வேற பொருள்கள்ல வரக்கூடியது. இது ஒரு சொல் குறித்த பல பொருட்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்கலினா கடல் மட்டும் குறிக்காது, மழை, ஆரவாரம், பேரொளி, வெள்ளம். கட்புல் அப்படின்ற ஒரு சொல் பறவையையும் ஒரு புலவனையும் குறிக்கும். சோ அப்ப இப்ப நீங்க பார்த்ததெல்லாம் என்னது அப்படின்னா இங்க இருந்து ஒரு சொல் குறிக்கக்கூடிய பல பொருள், ஒரு சொல் குறிக்கக்கூடிய பல பொருள். சரிங்களா? சோ அடுத்தது பாருங்க, கொடுவாய் அப்படின்றாங்க. கொடுவாய்னா புலிக்கு கொடுவாய்ன்னு ஒரு பேர் இருக்கு. வேங்கைனா புலி, அது நமக்கு தெரியும். அதே மாதிரி கொடுவாய்னா வளைந்த வாய், கொடுவாய்னா பழிச்சொல் அப்படின்னு அர்த்தம். திருவில் அப்படின்னா வானவில், இந்திரவில் ரெண்டையும் குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, அடைக்கலம் அப்படின்னா சரணடைகிறது, அபயம் அடைகிறது, கையடை, எங்களுக்கு வேற ஆதரவே இல்லைன்னு அப்படின்னு போய் விழுந்துடுறது. அந்தணர், பார்ப்பர், பிராமணர், பூசகர், வேதியர். சரிங்களா? சோ அதுக்கடுத்து ஐம்பூதங்கள் ஒவ்வொன்றுக்கும் வழங்கப்படக்கூடிய வேற வேற பெயர்கள் என்னென்ன? நிலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தரை. அசும்புனா நிலம் இல்லையா? நிலன் அப்படின்னா நிலம், மண்ணா நிலம், இடம் நிலம், பூ உலகு நிலம், மனை நிலம், புவி, இதெல்லாமே நிலத்தை குறிக்கக்கூடியது. இந்த நெருப்புங்கிறது இங்க வரக்கூடியது. தீ அப்படின்னா கொல்லி, அக்னி, கனல், அனல். நீர்னா தண்ணீர், வெள்ளம், புனல்னால என்னது? நீர் தான். வழி, வழி அப்படிங்கிறது இங்க வரும். வழி அப்படின்னா என்னதுன்னா காற்று, வாயு, தென்றல், புயல். விசும்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆகாயம், வானம். ஒரு சொல் ஒரே தொடர்ல பல பொருள் தருது. எப்படி? அணி பல அணிகளை அணிந்த வீரர்கள், அந்த டீம்ல இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாமே பல அணிகலன்களை அணிஞ்ச வீரர்களா இருந்திருக்காங்க. அணி அணியாய் சென்றனர். இப்ப இங்க பாருங்க, படி, திங்கள், ஆறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த மூணையும் பாருங்களேன். படித்து கொண்டிருந்த மாலதி மாடு கறந்த ஒருபடி பாலை எடுத்துக்கொண்டு படியில் ஏறி தாயிடம் கொடுத்தாள். இந்த படிங்கிறதுல எத்தனை சொற்கள் பாருங்க, சரிங்களா? இங்க இது பெயர் சொல் ஆயிரு, ஒரு படி பால். இங்க படித்து கொண்டிருந்த வினைச்சொல் படியில் ஏறி. அடுத்து திங்கள் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு பாருங்க. சித்திரை திங்களில் முதல் திங்கள் அன்று இரவில் திங்களை பார்ப்பது நல்லது. சித்திரை மாதத்தில் முதல் மாத, அதாவது அந்த முதல் திங்கட்கிழமை வந்து நைட்ல திங்கள் நிலவை பார்க்கிறது நல்லது. அடுத்தது பாருங்க, ஆறு. ஆறு முகம் காலையில் துவைப்பதற்காக ஆறு துணிகளை எடுத்துக்கொண்டு காவேரி ஆற்றுக்கு சென்றான். ஈகை, கொடை, பொன், கற்பக மரம், காடை, காற்று, மேகம் கொடுக்கிறது. குறும்பு, குறுநில மன்னர். அதே மாதிரி குறும்புத்தனம். புகழ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தஞ்சம் புகுறது. அதே மாதிரி வெற்றி, புகழ், இது எல்லாமே புகழ்ன்றதுலதான் வரும். கோன் அப்படின்னா அரசன், தலைவன். மொயம்பு அப்படின்னா தோள், வலிமை. மொயம்புனா தோள், வலிமை. வயம் வலிமை, வெற்றி, வேட்கை. விரல்னா வெற்றி. அந்த எந்த விரல்ன்றது உங்களுக்கான கேள்வி. பறவை அப்படிங்கிறது இங்க பாருங்க, வயம் அப்படின்றதுல பறவைங்கிற ஒரு பொருளும் வருது, சரிங்களா? பறவைக்கு வயம்னு சொல்லுவாங்க. வசம், குதிரை, ஆடு. செழித்தவ பெருகுதல், மிகுதல், நீடுதல், நீடு வாழ்தல், நிகழ்தல் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இப்ப பாருங்க, ஓதம் அப்படின்றது என்னென்னலாம் சொல்லுவோம்? ஈரம், வெள்ளம், கடல் அலை, ஒளி, பெருமை, வாத நோய். சோ ஓதம்ங்கிறதுக்கு பல பொருட்கள் இருக்கு. துலக்கம் அப்படின்னானது விளக்கம், ஒளி, பளபளப்பு, மெருகு, தெளிவு. நடலை துன்பம் மட்டும்தான் நமக்கு தெரியும். வஞ்சனை, பொய்மை, பாசாங்கு, அசைவு. துலக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? துலக்கி வைக்கிறது, பளபளப்பா இருக்கிறது, சரிங்களா? அப்ப விளக்கம், ஒளி, மெருகு, தெளிவு.